Chemmani மனித புதைகுழி எலும்புக்கூடுகள் திட்டமிட்டு படுகொலை செய்யப்பட்டவர்கள். யாழில் கலாநிதி ஜெஹான் பெரேரா தெரிவிப்பு. லசந்த விக்ரமதுங்கவை கொல்ல குழு அனுப்பியவர் சரத் பொன்சேகா, வெளியான தகவல். 2009 இறுதி நிமிடங்களை தீர்மானித்த கோட்டபாய சதீஷ் நம்பியார் உடைக்கப்படும் தகவல்கள். விடுதலை புலிகளின் முக்கிய புள்ளி வழங்கிய உபதேசம், மனம் திறந்த ரவிகரன் எம்பி. இலங்கையின் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை, ஐநா மனித உரிமைகள் பேரவையில் நினைவூட்டல். முள்ளிவாய்க்காலில் ஆயுதங்கள் மௌனித்ததோடு எமது கலை இலக்கியங்களும் மூச்சிழந்து விட்டன, ஐங்கரநேசன். இலங்கை குறித்து புதிய தீர்மானம், எப்போதேனும் நீதி கிட்டும் என்னும் நம்பிக்கை பாதிக்கப்பட்ட தரப்பினர் மத்தியில் விதைத்துள்ளது மனித உரிமைகள் கண்காணிப்பகம். இலங்கை செலுத்த வேண்டிய வெளிநாட்டு உள்நாட்டு கடன்கள் விவரம் வெளியானது. யாழ் செம்மணி மனித புதைகுழியில் அகழ்ந்தெடுக்கப்படும் மனித எலும்புக்கூடுகள் திட்டமிட்டு கைது செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டவர்களின் எலும்புக்கூடுகள் என தேசிய சமாதான பேரவையின் நிர்வாக இயக்குநர் ஜெகான் பெரேரா தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்தார். அவர் மேலும் அங்கு தெரிவிக்கையில், தமிழ் மக்கள் பல்வேறு இன்னல்களுக்கு முகம் கொடுத்து வருகின்ற நிலையில் செம்மணி விவகாரம் தற்போது பேசுபொருளாக அமைந்துள்ளது. செம்மணி அகழ்வின் போது வெளிவருகின்ற பல்வேறு விடயங்கள் தொடர்பில் மனித எலும்புக்கூடுகள் திட்டமிட்ட முறையில் தனிநபர்களை கைது செய்து கொலை செய்து புதைக்கப்பட்டு தற்போது எலும்புக்கூடுகளாக வெளிவருகிறது. செம்மணிக்காக நீதி கோரும் மக்கள் அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை இல்லாத காரணத்தினால் சர்வதேச நீதியை கேட்கிறார்கள், அதில் தவறில்லை. எம்மை பொறுத்தவரையில் செம்மணி மனித புதைகுழி அகழ்வுக்காக வெளிநாடுகளிலிருந்து நடைமுறை சாத்தியமான நிபுணத்துவத்தை பெற்று அகழ்வு இடம்பெற வேண்டும். ஆனால் ஐநா மனித உரிமை பேரவை செம்மணி விவகாரம் தொடர்பில் வெளிநாட்டு பொறிமுறையை வலியுறுத்தியுள்ளது. இந்த நிலையில் தேவை ஏற்படுகின்ற போது வெளிநாட்டு நிபுணத்துவத்தை பெறுமாறு கூறுகிறது. ஆகவே செம்மணி விவகாரம் தொடர்பில் எமது அமைப்பு பாதிக்கப்பட்டவர்கள் சார்பிலும் தொடர்ந்து பயணிப்பதோடு சர்வதேச நிபுணத்துவத்துடன் உண்மையானதும் நேர்மையானதுமான விசாரணைகள் இடம்பெற வேண்டும் என வலியுறுத்துவதாக அவர் தெரிவித்துள்ளார். ராஜபக்சக்களே தென் மாகாணத்துக்கு திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் குற்றவாளிகளையும் போதைப் பொருட்களையும் அரசியலுக்குள் அதிகம் கொண்டு வந்தவர்கள் என தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் தினது சமன் தெரிவித்துள்ளார். விளையாட்டில் ஊக்க பதார்த்த பயன்பாட்டுக்கு எதிரான சட்டமூலத்தின் இரண்டாம் மதிப்பீடு விவாதத்தில் கலந்து கொண்டு பாராளுமன்றத்தில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இவ்வாறு தென் மாகாணத்தில் போதைப்பொருள் குற்றவாளிகள் தொடர்பாக கைது செய்யப்படுவதும் ஏனைய பிரதேசங்களுடன் ஒப்பிடும் போது தென் மாகாணத்தில் அதிகளவான போதைப்பொருள் கைப்பற்றப்படும் ஆயுதங்களின் பாவனை அதிகமாகவும் உள்ளது. இவ்வாறான கோட்பாதர்களை உருவாக்கியவர்கள் யார்? தென் மாகாணத்தில் அரசியலுடன் குற்றங்களை கலந்தவர்கள் ராஜபக்சக்களே. எனவே ஐஸ்லாந்து குமாரின் பின்னால் இருப்பவர் ஜூலியம்பிட்டி அமரரே. இவர் பெயர் போன குற்றவாளியாவார். இவர்களை வைத்துக் கொண்டுதான் தென் மாகாணத்தில் இவர்கள் அரசியல் செய்தார்கள். பம்போட கச்சா போன்றோர் தொடர்பில் ரகசியங்கள் வெளிவரும் போது அதனோடு இணைந்த அரசியல்வாதிகளுக்கு வருத்தமாக இருக்கின்றது என தெரிவித்துள்ளார். முன்னைய அரசாங்கங்களுடன் ஒப்பிடுகையில் 2024ஆம் ஆண்டு தெரிவான ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் பொறுப்புக்கூறல் விடயத்தில் தளர்வு போக்கை பின்பற்றி வந்தது போல் தெரிந்தாலும் இவ்வரசாங்கம் ஐநாவின் பொறுப்புக்கூறல் செயற்திட்டத்தை நிராகரித்திருப்பதாக விசனம் வெளியிட்டுள்ள மனித உரிமைகள் கண்காணிப்பகம், இருப்பினும் நேற்று முன்தினம் பேரவையில் நிறைவேற்றப்பட்ட புதிய தீர்மானம் இலங்கையில் ஆட்சிபீடமேறும் அரசாங்கங்கள் பொறுப்புக்கூறலை முடக்கினாலும் ஏதேனும் ஒரு நாள் நீதி அடைய முடியும் என்ற சிறுதுளி நம்பிக்கை பாதிக்கப்பட்ட தரப்பினர் மத்தியில் விதைத்திருப்பதாக தெரிவித்துள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் 60வது கூட்டத்தொடரில் திங்கட்கிழமை இலங்கை தொடர்பில் நிறைவேற்றப்பட்ட புதிய தீர்மானம் குறித்து ஜெனீவாவில் உள்ள மனித உரிமைகள் கண்காணிப்பு அலுவலகத்தின் பிரதிப்பணிப்பாளர் லூசி மர்கோனால் வெளியிடப்பட்ட அறிக்கையில் இவ்விடயம் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இலங்கையில் இடம்பெற்ற போர்க்குற்றங்கள், மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் ஆதாரங்களை திரட்டும் நேற்று திங்கட்கிழமை ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் குறைந்தபட்சம் மேலும் 2 வருடங்களுக்கு நீடிக்கப்பட்டுள்ளது. அதற்குரிய தீர்மானம் நிறைவேற்றப்பட்டமையானது இலங்கையின் ஆட்சிபீடமேறும் அரசாங்கங்கள் பொறுப்புக்கூறலை முடக்கினாலும் ஏதேனும் ஒரு நாள் நீதியை அடைய முடியும் என்ற சிறுதுளி நம்பிக்கை பாதிக்கப்பட்ட தரப்பினர் மத்தியில் விதைக்கப்பட்டுள்ளதாகவும், இலங்கை ஆட்சிபீடமேறிய அரசாங்கங்கள் யுத்த காலத்தில் மீறல் குற்றங்கள் இடம்பெறவில்லை என மறுத்து வந்ததுடன் பொறுப்புக்கூறலை உறுதிப்படுத்துவதில் இடையூறுகளை ஏற்படுத்தியும் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு எதிராக ஒடுக்குமுறையை பிரயோகிப்பதற்கு அரச பாதுகாப்பு துறையை பயன்படுத்தியும் வந்தது. யுத்த கால குற்றங்கள் தொடர்பில் உள்ளக நீதி பொறிமுறை நிறுவுவதாக அளித்த வாக்குறுதியையும் அது சார்ந்த கடப்பாட்டையும் இலங்கை அரசாங்கம் நிறைவேற்றாததன் காரணமாகவே 2021ஆம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையினால் இலங்கை தொடர்பான பொறுப்புக்கூறல் செயற்திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. நேர முகாமைத்துவத்தில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் கடற்புலிகளின் தளபதியாக இருந்த சூசை தமக்கு முன்னோடி என வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் தெரிவிக்கையில், எமது வாழ்வில் நேர முகாமைத்துவம் என்பது மிக முக்கியமானது என்பதை சிறார்கள் அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். முல்லைத்தீவு மாவட்டத்தில் கடற்தொழிலாளர் சமாசத்தின் தலைவராக நான் 10 வருடங்கள் இருந்தேன். அந்த காலப்பகுதியில் கடற்புலிகளின் தளபதி சூசை எமக்கு நேர முகாமைத்துவத்தில் முன்னோடியாக இருந்தார். அந்த வகையில் தற்போதும் எம்மால் மிக சிறப்பாக பின்பற்ற முடிகின்றது என அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். இலங்கையின் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படாமல் இருப்பதை மையக்குழு ஐநா மனித உரிமை பேரவையில் நினைவூட்டியுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். நீதி அதிகார பகிர்வு மற்றும் மனித உரிமை தொடர்பான ஒவ்வொரு உறுதிமொழியையும் வெறும் வார்த்தையாழமாகவே குறைக்கப்பட்டுள்ளது. இது நடவடிக்கைகளுக்கான நேரமே தவிர உத்தரவாதங்களுக்கான நேரமல்ல. அரசாங்கம் தனது சொந்த மக்களை ஏமாற்றுவது போல் உலகை ஏமாற்ற முடியாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரனும் தனது எக்ஸ் பதிவில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் இலங்கையின் பொறுப்புக்கூறல் மற்றும் நல்லிணக்கத்தை ஊக்குவித்தல் தொடர்பான தீர்மானம் ஒன்று வாக்கெடுப்பு இன்றி நிறைவேற்றப்பட்டுள்ளது.
2012 முதல் பல தீர்மானங்கள் இருந்த போதும் கடந்த 16 ஆண்டுகளுக்கு மேலாக பொறுப்புக்கூறலில் எந்த முன்னேற்றமும் இல்லாது ஏமாற்றம் அளிக்கிறது. இருப்பினும் இந்த புதிய தீர்மானம் மூலம் சர்வதேச மேற்பார்வை மேலும் 2 ஆண்டுகளுக்கு நீடிக்கப்பட்டதை வரவேற்பதாக தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச போரின் இறுதி தருவாயில் போர் நிறுத்தத்தை அறிவித்ததாக முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா தெரிவித்தார். எனவே இலங்கை சட்டத்தின் அதிஉச்ச தண்டனையான மரண தண்டனையை மஹிந்தவுக்கு வழங்க வேண்டும் என சரத் பொன்சேகா தெரிவித்திருந்தார். இவ்வாறு இருக்க போர் நடைபெற்ற காலத்தில் பாதுகாப்பு அமைச்சராக இருந்த கோட்டபாய ராஜபக்சவே போரின் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை திட்டமிட்டிருந்தார். எனவே போரை நடத்தியது கோட்டபாய ராஜபக்சவே அன்றி அப்போதைய இராணுவ தளபதி சரத் பொன்சேகாவோ அல்லது மஹிந்த ராஜபக்சவோ அல்ல எனவும், அன்றைய காலத்தில் ஐக்கிய நாடுகள் சபையின் துணை பொதுச் செயலாளராக விஜய் நம்பியார் இருந்தார். ஆனால் போர் நிறுத்தத்துக்காக அவரின் சகோதரர் சதீஷ் நம்பியார் இலங்கைக்கு அனுப்பப்படுகின்றார். போரின் இறுதி தருவாயில் மஹிந்த ராஜபக்ச மற்றும் சரத் பொன்சேகா ஆகியோர் நாட்டில் இல்லாத நிலையில் மைத்ரிபால சிறிசேன முப்படைகளின் தளபதியாக செயற்பட்டார். மேலும் கோடபாய ராஜபக்ச, சதீஷ் நம்பியார் மற்றும் விஜய் நம்பியார் உள்ளிட்டோரே போரின் இறுதி நிமிடங்கள் மற்றும் படுகொலைகளை தீர்மானித்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தமிழ் தேசிய விடுதலை போராட்டத்தில் கலை இலக்கியங்கள் அளப்பெரிய பணிகளை ஆற்றியிருக்கின்றன. போர்க்காலத்தில் ஆயுதங்கள் பேசிய போது மக்கள் களத்தில் நின்று கலை இலக்கியங்கள் பேசின. போராட்டங்களின் நியாயங்களையும் வலிகளையும் சொல்லி மக்களை எழுச்சி கொள்ள வைத்தது, அவர்களை தேசமாக ஒருங்கிணைத்ததில் கலை இலக்கியங்கள் பெரும் பங்களிப்பு செய்தன. ஆனால் முள்ளிவாய்க்காலில் ஆயுதங்கள் மௌனித்ததோடு எமது கலை இலக்கியங்களும் மூச்சிழந்து விட்டன. கலை இலக்கியங்கள் பேச வேண்டிய விடயங்கள் இன்னும் ஏராளம் இருக்க அவை ஊமையாக இருப்பது வருத்தம் அளிக்கின்றது என தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவரும் வேர்முகங்கள் நூலின் ஆசிரியருமான ஐங்கரநேசன் தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தியுள்ளார். பொ. ஐங்கரநேசன் கலை இலக்கிய ஆளுமைகளுடன் நிகழ்த்திய நேர்காணலின் தொகுப்பான வேர்முகங்கள் நூலின் அறிமுக விழா கடந்த ஞாயிற்றுக்கிழமை முள்ளியவளை பரிமத்திய ஆலய மண்டபத்தில் நடைபெற்றது. இவ்விழாவில் ஏற்புரையாற்றிய போது ஐங்கரநேசன் இவ்வாறு தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தியுள்ளார். தமிழ் தேசிய விடுதலை போராட்டத்தின் ஆயுத போராட்டம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளதே தவிர தமிழ் தேசிய விடுதலை போராட்டம் முடிவுக்கு வரவில்லை. போராட்டம் முளைகொண்டதற்கான காரணங்கள் இப்போதும் அப்படியே நீடிக்கும் போது போராட்டம் முடிவுக்கு வர இயலாது. அது சாத்தியமான வழிகளிலெல்லாம் ஜனநாயக போராட்டமாக தொடர்ந்து முன்னெடுத்துச் செல்லப்பட வேண்டும். துரதிருஷ்டவசமாக இப்போராட்டங்கள் இன்று அரசியல்வாதிகளுக்குரிய ஒரு பணி என்பதாக மாத்திரம் சுருங்கி போயுள்ளது. ஆயுத போராட்டத்தின் முடிவுடன் தமது பேனாக்களை மூடி வைத்துள்ள கலை இலக்கியவாதிகள் ஜனநாயக போராட்ட காலத்திலும் தமது பணிகளை தொய்வின்றி தொடர வேண்டும். போராட்ட காலத்தில் பேசா மடந்தைகளாக இருந்த பலர் இப்போது தமிழ் தேசிய வார்த்தைகளை கேள்விக்குள்ளாக்க தலைப்பட்டுள்ளனர். இலங்கையின் இடதுசாரிகள் தலைமையிலான அரசாங்கம் அமைந்துள்ள நிலையில் அவர்கள் உயிர் பெற்றுள்ளனர். போருக்கு பின்னரான எமது இளைய தலைமுறையை தமிழ்த் தேசிய உணர்விலிருந்து மடைமாற்றி பெருந்தேசிய வாதத்துக்குள் கரைக்கும் நிகழ்ச்சி நிரலை தெரிந்தோ தெரியாமலோ முன்னெடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் எமது போராட்டத்தின் நியாயங்களை, போரில் பெற்ற வெற்றிகளை, பட்ட வதைகளை எமது இளைய தலைமுறைகள் எடுத்து சொல்லுவது வரலாற்று கடமையாகும். அதை எமது கலைஞர்களும் இலக்கியவாதிகளும் செய்ய முன்வர வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளார்.
ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவை படுகொலை செய்ய குழுவை அனுப்பியவர் பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஊடகச் செயலாளர் மனோஜ் கமகே தெரிவித்துள்ளார். மொட்டு கட்சியின் தலைமையகத்தில் இடம்பெற்ற விசேட செய்தியாளர் மாநாட்டில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். அன்றிருந்த எதிர்க்கட்சி கொறடா ஜோசப் மைக்கேல் பெரேரா பாராளுமன்றத்தில் உரையாற்றும் போது தெரிவித்ததாகவே அவர் குறிப்பிட்டார். மேலும் சர்வதேச இணையதளம் ஒன்றில் வெளியிடப்பட்டதையும் அவர் தெளிவுபடுத்தினார். தன் மீதுள்ள குற்றங்களை மறைப்பதற்காக சரத் பொன்சேகா தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு சார்பாகவும் மஹிந்த ராஜபக்சவுக்கு எதிராகவும் பேசுகிறார். அது தொடர்பாக நாம் அதிகமாக கதைக்க விரும்பவில்லை. சரியான சந்தர்ப்பத்தில் விவரங்களை தெரிவிப்பதாக மனோஜ் கமகே தெரிவித்துள்ளார். ஜோசப் மைக்கேல் பெரேரா மட்டுமல்ல, ஒரு சந்தர்ப்பத்தில் ரணில் விக்ரமசிங்க மற்றும் லசந்த விக்ரமதுங்கவின் சகோதரரும் இது தொடர்பில் குறிப்பிட்டுள்ளனர். இந்த அரசாங்கம் ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்க படுகொலை தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதால் தனது பக்கம் குற்றம் இருப்பதால் அதை மறைப்பதற்காக ராஜபக்சவுக்கு எதிராக பேசுவதாக ஒரு சந்தேகம் எழுவதாக மனோஜ் கமகே தெரிவித்துள்ளார். இலங்கையின் வரலாற்று நூலான மகாவம்சத்தின் ஆறாவது தொகுதியில் 1978 முதல் 2010 வரையான காலப்பகுதி பாரிய வரலாற்று திரிபுகள் இடம்பெற்றுள்ளதாக அரசியல் ஆய்வாளர்கள், கல்வியலாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். மகாவம்சத்தை வெளியிடும் குழுவால் தயாரிக்கப்பட்ட இந்த புதிய தொகுதியில் குறிப்பாக ஈழப்போர் தொடர்பான விடயங்களில் கடுமையான தவறுகள் உள்ளதாக விமர்சனம் வெளியாகியுள்ளது. 1990 ஜூலை 10 அன்று கொக்குவில் இராணுவ முகாம் மீது விடுதலை புலிகள் அமைப்பினர் நடத்திய தாக்குதல் பற்றிய குறிப்பில் லெப்டினன்ட் அலதெனிய ஒரு பீரங்கியை எடுத்துக்கொண்டு தொலைக்காட்சி கோபுரத்தில் ஏறி பயங்கரவாதிகள் மீது தாக்குதல் நடத்தியதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பீரங்கி என்பது ஒரு வீரர் கோபுரத்தில் எடுத்துச் செல்ல முடியாத ஒரு கனரக ஆயுதமாகும். இத்தகைய பாரதூரமான தகவல் திரிவு இடம்பெற்றுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதே நேரம் LTTE கண்டி தலதா மாளிகை தாக்குதலை நடத்திய ஒரு வாரத்துக்கு பிறகு இந்திய பிரதமர் ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்பட்டதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உண்மையில் ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்பட்டு சுமார் 7 ஆண்டுகளுக்கு பின்னரே தலதா மாளிகை தாக்குதல் நடந்தது. இந்த நிலையில் ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் சிரேஷ்ட விரிவுரையாளர் அனுருத்ர மற்றும் பிரதீப் கருத்து தெரிவிக்கையில், அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்ட உத்தியோகபூர்வ குழுவால் இத்தகைய பிழைகள் ஏற்படுவது ஆச்சரியமளிக்கின்றது எனவும் வரலாற்றை திரிவுபடுத்துவது பாரதூரமானது எனவும் தெரிவித்துள்ளார். இது குறித்து வினவிய போது புத்த சாசன மத மற்றும் கலாச்சார விவகாரங்களுக்கான பிரதியமைச்சர் கமகெதர திசாநாயக்க பதிலளிக்கையில், வரலாற்று மிக சரியாக பதிவு செய்யப்பட வேண்டும். ஒருவேளை தவறு நடந்திருந்தால் தொகுப்பு குழுவுடன் பேசி உடனடியாக சரி செய்யப்படும் என உறுதியளித்துள்ளார். வரலாற்று ஆவணங்களில் இத்தகைய திரிபுகள் சமூக பிரச்சினைகளை ஏற்படுத்தலாம் என்பதால் இந்த பிழைகளை அரசாங்கம் உடனடியாக மீளாய்வு செய்து சரி செய்ய வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. இலங்கை இன்னும் 37 பில்லியன் அமெரிக்க டொலர் மதிப்புள்ள வெளிநாட்டு கடன்களையும் மொத்தம் 19.6 டிரில்லியன் மதிப்புள்ள உள்நாட்டு கடன்களையும் திருப்பி செலுத்த வேண்டியுள்ளது என பொது நிதி குழுவிடம் அரச கடன் மேலாண்மை அலுவலகம் தெரிவித்துள்ளது.
இலங்கை பெற்றுள்ள வெளிநாட்டு மற்றும் உள்நாட்டு கடன்களின் தற்போதைய தொகை குறித்து விவாதிக்க கோப் முன் அழைக்கப்பட்ட பின்னர் அரச கடன் மேலாண்மை அலுவலக அதிகாரிகள் இதனை வெளிப்படுத்தினர். இந்த ஆண்டு செலுத்த வேண்டிய கடன் தவணைகளின் அளவு குறித்து குழுவின் தலைவர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா விசாரித்தார். ஆனால் கூட்டத்தின் போது சரியான புள்ளி விவரங்களை வழங்க முடியாத அதிகாரிகள் இயலாமை குறித்து அதிருப்தி தெரிவித்தார். கடன் கையகப்படுத்தல் செயல்முறைகளை திறம்பட நிர்வகிக்க அரச கடன் மேலாண்மை அலுவலகத்துக்கு திறமையான பணியாளர்களை பணிக்கமர்த்துவதன் முக்கியத்துவத்தை அவர் குழுவுக்கு நினைவூட்டினார். ஏனெனில் இவை தற்போது அந்த அலுவலகத்தால் மட்டுமே நிர்வகிக்கப்படுகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது.